வணக்கம், நான் காயு. கடந்த இரண்டு நாட்களாக இணையதள பக்கம் போகும்போது மனசே ரொம்ப பாரமா இருக்குது. பிறப்பும் இறப்பும் மனித இயல்புதான். இந்த பூமியில பிறந்த ஒருத்தர் இறந்துதான் ஆகணும். இந்த பூமியில ஒரு நாளைக்கு எத்தனையோ மரணங்களும் ஜனனங்களும் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதுவே இயற்கைன்னு சொல்லி சில விஷயம் கடந்து எங்களோட இயல்பான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாலும் இந்த போனை கையில எடுத்து சில பக்கங்களை பார்த்ததுமே மறுபடியும் அதே மனநிலைக்கு இழுத்து கொண்டு போயிடுது. காலையில விடியும் போது இன்றைக்கு புதிய நாள், நேற்றைய இழப்பெல்லாம் வந்து பெருசா யோசிக்க கூடாது, மன உளைச்சலுக்கு ஆகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நினைப்போம். ஆனா சில புகைப்படங்களை பார்க்கும்போது மனசே ஆத்தாது. நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னு சொன்னால் விமான விபத்து யாருமே எதிர்பாராத ஒன்று. நேற்று தான் ஒரு செய்தித்தாள் பக்கம் விளம்பரமாக ஒரு பில்டிங் மேல விமானம் மோதி நிக்கிற மாதிரி பார்த்திருந்தேன். இதெல்லாம் என்ன மாதிரி யோசனையோ. அதுக்கு பிறகு பார்த்தால் மதியம் உண்மையா அப்படி நடந்திருக்குது. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இறப்புகள். வெளிநாட்டுல இருந்து தாய் நாட்டுக்கு வந்து தங்களோட பண்டிகையை கொண்டாடிய குடும்பங்கள், பேத்தியாரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு சொல்லி லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டு வந்த பேத்திமார், கரம் பிடிக்க போற கணவனை லண்டனுக்கு போய் பார்த்து கல்யாணம் முடிக்க இருந்த ஒரு மணப்பெண், இந்தியாவில தான் தன்னுடைய மனைவியோட அஸ்தியை கரைக்க வேண்டும் என்று சொல்லி லண்டன்ல இருந்து புறப்பட்டு வந்து இந்தியாவுக்கு வந்த கணவன், கணவன் ஒரு நாட்டிலையும் மனைவி ஒரு நாட்டிலையும் பிரிந்து வாழ்ந்த தம்பதியினர், குழந்தைகளோட தாய் நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு போய் குடும்பமா ஒண்டா வாழணும்னு நினைச்ச குடும்பம், தன்னோட மேற்படிப்புக்காக வெளிநாடு கிளம்பினவங்க, தங்களோட குடும்பத்தை பிரிஞ்சு குழந்தைகளை பிரிஞ்சு வேலைக்காக வெளிநாடு போய் வேலை பாக்குறவங்க, தன்னோட தம்பியோட கல்யாணத்துக்கு கலந்து கொள்ள தாய்நாடு வந்து திரும்பிய அக்கா, விமான பைலட் ஊழியர்கள், இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட வாழ்க்கைய ஒவ்வொரு கனவுடனும் பொறுப்போடையும் சுமந்துதான் அந்த விமானத்துல தொடர்ந்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விமானத்துல போய் விபத்துக்குள்ளாகி இறந்தவர்கள் ஒரு பக்கம் இருக்க, சற்றுமே எதிர்பாராத விதமா தங்களோட எதிர்கால மருத்துவ கனவை சுமந்தபடி படிச்சுட்டு இருந்த மருத்துவ மாணவர்கள், இதெல்லாம் என்னன்னு சொல்றது. இதுல எந்த பாவமும் அறியாத பிஞ்சு குழந்தையில பாக்குறப்போ மனசே ஒரு மாதிரி இருக்கு. அதுலயும் ஒவ்வொரு உறவுகளும் அவங்களோட இறந்து போன உறவுகளோட டிஎன்ஏ டெஸ்டுக்காக வெயிட் பண்ணி மருத்துவமனையில ஒவ்வொருத்தருடைய பேரா கூப்பிடும்போது எப்படி இருந்திருக்கும் அவங்களோட உணர்வுகள் ஒவ்வொருத்தருக்கும். அதுலயும் எவ்வளவு ஆர்வமா ஆசையா விமானத்துல பயணம் ஏறி இருப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய காணொளிகளும் இப்பொழுது இணையத்துல பகிர்ந்து வரப்பட்டிருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது மனசே கணக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த இறப்பெல்லாம் வந்து உலகத்துல ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்கிறது இயல்புதான். முன்னுக்கே சொன்ன மாதிரி இந்த உலகத்துல பிறந்தால் இறக்கத்தான் வேணும் அப்படின்றது உலக நியதி. ஆனால் இப்படியான ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடக்கும்போது அந்த கணம் இதயமெல்லாம் வலிக்கத்தான் செய்யுது. இதுக்கு தான் சொல்றது நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா வாழணும். கோபம், பொறாமை, போட்டி நாளைக்கு கதைக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்க ஒருத்தரோட சண்டை பிடிச்சோம்னு சொன்னால் ஓகே, அவங்கள வெயிட் பண்ண வைப்போம், நாளைக்கு கதைப்போம், ஏண்டா அவையே கால் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி இருப்போம். ஏன்னா அது இயல்புதான் உண்டு. ஆனால் அந்த நிமிஷம் யாருக்கு என்ன நடக்கும்ன்றது தெரியாது. அந்த இந்த உலகத்துல ஒரு உயிரானது இறந்த பிறகுதான் அதுக்கு வேல்யூ இருக்கு அப்படின்னு சொன்னால் அது உண்மைதான். இருக்கும்போது எதுவுமே உணர மாட்டோம். இல்லாத ஒன்று இல்லாமல் போன பிறகுதான் வந்து கவலைப்படுவோம், அழுவோம் என இயல்புதான். என மனுஷ வாழ்க்கையோடு நிச்சயம் அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமா இருக்கணும். இப்படி ஒவ்வொரு பதிவுகளும் ஒவ்வொரு வருடமும் நடக்கத்தான் செய்யுது, நிகழ்வுகளும் நடக்கத்தான் செய்யுது. ஒவ்வொரு வருடமும் இப்படி பார்த்து கவலைப்படுறோம். ஆனால் கவலைப்படாமலும் இருக்க முடியாதுன்னு மனுஷரோட இயல்பு. அடுத்தவங்களுக்காக அழுகிறது, கவலைப்படுறது. ஒரு இறப்ப பார்த்த பிறகுதான் வந்து அது கண்ணீரும் வருது, கவலையும் படுறோம். ஆனால் இருக்கும்போது யாரையுமே கொண்டாட மாட்டோம். இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா கொண்டாடுவோம். இந்த நிமிடம் மட்டும்தான் எங்களுக்கு வந்து நிச்சயமானது அப்படின்னு சொல்லி. மற்றது இந்த காணொலியில பார்க்கும்போது நிறைய பேரோட மனம் கனத்திருக்கும். இந்த விமானத்தில் பயணம் செய்து உயிர் நீத்த அனைத்து உயிர்களுக்காகவும், மற்றது விடுதியில, அதாவது மருத்துவ விடுதியில இருந்த மாணவர்களுக்காகவும் அவங்களுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம்.